தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்த நடிகை mumtaj இதுவரை தான் திருமணம் செய்து கொள்ளாததற்கு காரணம் இதுதான் என்ற உண்மையை பகிர்ந்துள்ளார். 90s kids பலருக்கும் mumtaj ஃபேவரட் நடிகையாக இருந்தவர். இவற்றின் பல பாடல்களுக்கு குத்தாட்டம் போட்டவர் தான் 90s கிட்ஸ்கள். TR Rajendran இயக்கிய மோனிஷா என் மோனாலிசா படத்தின் மூலம் சினிமா உலகில் அறிமுகமானவர். முதல் படம் சுமாராக ஓடினாலும் படத்தில் நடித்த மும்தாஜுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல மவுஸ் கிடைத்தது. வெண்ணிற தேகம், கொலுகொடு உடல்வாகு, அசத்தல் நடனம், கவர்ச்சி என ரசிகர்கள் தன் பக்கம் ஈர்த்தவர் நடிகை mumtaj. அதனை அடுத்து Malabar police, Kushi, budget Padmanabhan, Looty, chocolate உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். SJ Surya இயக்கிய குஷி படத்தில் விஜயுடன் ஒரு பாடலுக்கு mumtaj ஆடிய நடனம் இன்றும் மக்களை ஃபேவரட் பாடலாகவும் அது அமைந்துள்ளது. அதிலிருந்து mumtaj என்றாலே கவர்ச்சி என்ற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் ஃபிக்ஸ் ஆனது. அதனைத் தொடர்ந்து மலமல மருதமலை பாடலுக்கு துவாலை வைத்து mumtaj ஆடிய நடனம் இன்றும் ஃபேமஸ் தான். இப்படி தனது நடிப்பாலும் நடனத்தாலும் கவர்ச்சியாலும் பிரபல நடிகையாக மாறியுள்ளார் mumtaj அவர்கள். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளிலும் இவர் புகழ் பரவியது. ராகவா லாரன்ஸ் நடிப்பில் ராஜாதி ராஜா படத்தில் வில்லியாக நடித்த mumtaj அதன் பிறகு சினிமா பக்கம் தலை காட்டவில்லை. அதன் பின் இடைவெளிக்கு பிறகு தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றார் mumtaj. இதில் ரசிகர்கள் பலரின் மனதில் இடம் பிடித்த இவர் நோயால் அவதிப்பட்டு வருவதாகவும் அந்த நிகழ்ச்சியில் கூறியிருந்தார். இந்த நிலையில் சமீப காலமாக மும்தாஜை புர்காவில் மட்டும்தான் பார்க்க முடிகிறது. அவர் அளித்து வரும் சமீபத்திய பேட்டியில் அல்லாவை மனதார நான் ஏற்றுக்கொண்டதாகவும் இதற்கு முன் தான் செய்த விஷயங்களை நினைத்து கூறி வருந்துவதாகவும் கூறியிருந்தார். மேலும் அவர் ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்விக்கு பதிலளித்த mumtaj கூறுகையில், வாழ்க்கையில் நான் நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறேன். ஒரு கட்டத்தில் இறைவனை நாடத் தொடங்கினேன். நான் திருமணம் செய்து கொள்ளாதது பற்றி என்னென்னவோ பேசுகிறார்கள். எனக்கு 25 வயது இருக்கும் பொழுது ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர் நோய் இருப்பது தெரிய வந்தது. இதனால் திருமண வாழ்க்கையில் இருக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன். இதுதான் நான் திருமணம் செய்து கொள்ளாததற்கு காரணம். மற்றவர்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கும் அப்படி இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் மன ரீதியாக நான் அதற்கு தயாராக இல்லை என்பதே உண்மை என்று mumtaj அவர்கள் கூறியுள்ளார்.